ஸ்ரீகாந்தோடைய நடிப்பில் ரொம்ப நாளைக்கு பிறகு வெளியாகிற படம் இந்த ஆப்ரேஷன் லைலா. இந்த படம் 23ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 23ஆம் தேதி தேட்டருக்கெல்லாம் ரிலீஸ் ஆகும்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் மல்லிகா ஷெராவத்தோடைய நடிப்பில் ரொம்ப நாளைக்கு முன்னாலே இந்த படம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. பட் டீசர் ட்ரைலர்லாம் வெளியிட்டிருந்தாங்க, ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இந்த படமும் 23ஆம் தேதி ரிலீஸ் ஆகுறதா அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. சதீஷுடைய நடிப்பில் வெளியே வந்த சில படங்கள் சரியாக போகலை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஹீரோவாக நடிக்கிற படங்கள் தொடர்ந்து வந்து அவர் கமிட்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஸோ வித்தைக்காரன் இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. வைபவ் சென்னை 28ல் ஆரம்பிச்சார். இவருடைய படம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 25 படத்தை ரீச் பண்ணிட்டாரு. ரணம் இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி இந்த படம் தேட்டருக்கெல்லாம் ரிலீஸ் ஆகுதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்துட்டு பைரி இந்த படம் வந்துட்டு புறா பந்தயத்தை பற்றின கதை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த படமும் 23ஆம் தேதி தேட்டருக்கெல்லாம் ரிலீஸ் ஆகும்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து கிளாஸ்மேட்ஸ் இந்த படமும் வந்துட்டு 23ஆம் தேதி தேட்டருக்கெல்லாம் ரிலீஸ் ஆகும்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த படங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். OTTயில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சலூன் இந்த படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்துட்டு சிம்பிளி சவுத் அண்ட் ரெட்டிகோட்டா ஓவர்சீஸில் வாங்கியிருக்காங்க. தமிழில் இந்தியாவில் யார் பண்ணுறாங்கன்னு தெரியும்.